ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 953. ஓம் சர்வேசாய நமக. எல்லோருக்கும் ஈசனானவருக்கு நமஸ்காரம். பாபா மிகவும் போற்றுவது, பலரையும் படிக்க சொல்வது ஸ்ரீமத் பாகவதம் 11வது ஸ்கந்தம். இதில் எந்த காலத்திற்கும் எந்த நாட்டு மக்களுக்கும் யாருக்குமே பொருந்தும் மிக உன்னதமான போதனைகள் அடங்கியுள்ளன. பாகவதோத்தமார்களிலேயே சிறந்தவரான உத்தவருக்கு ஸ்ரீகிருஷ்ணன் உபதேசம் அளிக்கிறார். 15வது அத்தியாயத்தில் தமது அபார சக்திகளை பற்றி எடுத்துரைத்து எல்லா உயிரினங்களினுள்ளும் தாமே ஆத்மாவாகவும் உள்ளும் புறமும் இயங்குவதாகவும் கூறுகிறார். ஆதி அந்தமில்லாதவரும் வேதம் போதும் பிராமணர்களும் ரிஷிகளும் துதிக்கும் பகவானே என உத்தவர் துதிக்கவும் பகவான் தமது விபூதிகளை விளக்குகிறார். படைக்கப்பட்ட எல்லா ஜீவன்களுடைய அந்தராத்மாவும் நானே, நண்பனும் நானே. அவர்கள் பிறப்பு, வாழ்வு, இறப்பு எல்லாவற்றிற்கும் காரணமான ஈசனும் நானே என கூறுகிறார் பகவான். எங்கெல்லாம் ஒளி, ஐஸ்வர்யம், புகழ், செல்வம், மங்களங்கள், வீரம், பொறுமை, சத்தியம் முதலிய தெய்வீக குணங்கள் காணப்படுகின்றனவோ அவையெல்லாம் என் சிறு அம்சங்களே என பகவான் கூறுகிறார். ஸ்ரீ சாய்பாபா இந்த ஈசனுடைய தியானத்திலேயே எப்போதும் இருப்பதால், அந்த ஈசனுடைய அம்சமே அவரிடமிருந்து இயங்குவதால் அவர் சர்வேசன் என போற்றப்பட்டுள்ளார். ஸ்லோகம் 954. ஓம் சர்வரூபிணே நமக. எல்லா உருவங்களிலும் காணப்படுபவருக்கு நமஸ்காரம். தம்முள்ளே ஆத்மாவாக இருக்கும் பரமாத்மாவே எல்லா ஜீவன்களினுள்ளும் ஆத்மாவாக இருக்கிறார் என்பதை உணர்ந்தவர் பாபா. நாய்களினுள்ளும் தாமே இருப்பதாக திருமதி கபர்டே, திருமதி தார்கேட் ஆகியோரிடம் பாபா கூறினார். ஹன்ஸ் ராஜாவால் முதுகில் பிரம்பிடிபட்ட பூனை உருவில் வந்ததும் தானே என பாபாவால் சொல்ல முடிந்தது. உபாசனி பாபா உணவு தயாரித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் ஒரு கருப்பு நாய் அங்கு வந்தது. மறுதினம் நோய்வாய்ப்பட்ட சூத்திரன் ஒருவன் அங்கு வந்தான். உபாசனி பாபாவிடம் அவ்வாறு நாயாகவும் நோயாளியாகவும் வந்தது தாமே என சாய்பாபா கூறினார். சர்வம் பிரம்மமயம் என்ற உணர்வை பெற்றுவிட்ட பாபா எல்லா உருவங்களிலும் பிரம்மத்தையே கண்டார். ஒரே பிரம்மம் அவர் உள்ளேயும் மற்ற ஜீவன்களினுள்ளும் வியாபித்திருப்பதால் எல்லா உருவங்களிலும் காணப்படுபவர் ஆகிறார் நம் சாய் பாபா. ஸ்லோகம் 955. ஓம் சர்வ சத்ரு நிபர்கணாய நமக. எதிரிகள் யாவரையும் அடக்குபவருக்கு நமஸ்காரம்.
எந்தவித உடைமைகளோ பந்தங்களோ தேவைகளோ எதுவும் இல்லாது பிக்ஷை மூலம் கிடைக்கும் உணவை உட்கொண்டு வாழ்ந்து வந்த முற்றும் துறந்த பாபாவிற்கு எதிரிகள் ஏது? ஆனால் சம்சாரத்தில் உழன்று ஐந்து புலன்களில் வசப்பட்டு அல்லல் பட்டு நிவாரணம் தேடி வந்த பலதரப்பட்ட மக்களுக்கும் காமம், குரோதம் முதலிய 6 எதிரிகள் தவிர அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அவர்களுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய எதிரிகளும் இருப்பார்கள். செய்வதறியாமல் திகைப்பார்கள். உதாரணமாக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட GS கபர்டேக்கு ஆங்கில அரசாங்கம் எதிரி. பயந்தே கபர்டே பாபாவிடம் தஞ்சம் புகுந்தார். பாபா சத்ரு பயத்தை போக்கி அருளினார். ஷியாமாராவ் ஜெயகர் பம்பாயில் உள்ள அவர் வீட்டில் ஒரு இரவு திருடர்கள் வந்தபோது பாபாவின் அருளால் எப்படி காப்பாற்றப்பட்டார் என தமது அனுபவங்களில் கூறியுள்ளார். ஸ்லோகம் 956. ஓம் சர்வைஸ்வரியக மந்த்ராய நமக. எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் அளிக்க வல்ல மந்திரமாக உள்ளவருக்கு நமஸ்காரம். ஐஸ்வர்யம் என்பது பொன்னும் மணியும் தனமும் தானியமும் சொத்துக்களும் குவித்திருப்பது அல்ல, ஈஸ்வரனுடைய அருட்பாவை நிரம்பி இருப்பது. ஸ்ரீராமனுக்கும் மாதா சீதா தேவிக்கும் கைங்கரியம் செய்து வந்த இளைய பெருமாளை லக்ஷ்மி வர்தனன் என வால்மீகி அழைக்கிறார். பகவானுடைய நாமத்தை சதா ஜபிப்பதால் இந்த ஐஸ்வர்யம் கூடுகிறது. ராம என்ற நாமம் தாரக மந்திரம், மிக உயர்ந்த மந்திரம் என கூறப்பட்டுள்ளது. எங்கெங்கு ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அசாத்திய சாதக சுவாமியான ஆஞ்சநேயர் கைகுவித்தவாறு வந்து அமர்ந்து விடுவார் என சொல்லப்பட்டுள்ளது. முகுந்தமாலை என்ற துதியில் குலசேகர ஆழ்வார் ஸ்ரீ கிருஷ்ணநாமா எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் மந்திரம், விரோதிகளை அழிக்கும் மந்திரம் என்றெல்லாம் போற்றுகிறார். ஸ்ரீராமனை ஸ்ரீகிருஷ்ணனை தம்முள்ளேயே குடிகொள்ள வைத்த ஸ்ரீசாயிநாதனின் நாமமும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அளிக்கும் மந்திரமாகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.